நீங்க என்ன மேடம் சொல்ல வரீங்க?
ஆ விவாகரத்து ஆயிடுச்சுங்கய்யா. ஒரு பெண் ஜாதகம்.
டைவர்ஸ் சொல்லுங்க.
ஆ நீங்க கால்குலேட் பண்ணிக்கிறீங்களா? இருபத்தி ரெண்டு பதினொன்னு.
பெண் ஜாதகம் இல்லையா?
ஆ பெண் ஜாதகம்.
சரியா?
இருபத்தி ரெண்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு காலையில எட்டு எட்டுக்குங்க.
ம்
சென்னை.
எட்டு எட்டு ஏஎம் சென்னை.
ஏஎம். ஆ சென்னை.
தனுசு லக்னம் வந்திருக்கு மேடம். சரியா? ரிஷப ராசி, நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். கிருத்திகை, கார்த்திகை ஏதோ ஒண்ணு. கேது, குரு, சுக்கிரன், ராகு, சூரியன், செவ்வாய், புதன், இங்கே சனி. சனி என்ன நட்சத்திரம்? உத்திராட நட்சத்திரம். ரைட். குடும்பஸ்தானாதிபதி சனி. சனிக்கு ஆறு கதிபதி தொடர்பு, எட்டு கதிபதி தொடர்பு வந்துச்சா? இந்த சனியை ஆறு கதிபதி நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரா? இல்ல, திரிகோணத்துல வந்திருக்காரு. எட்டு கதிபதி தொடர்பு வந்தாரா? எட்டு கதிபதி தொடர்பு வந்தார். வந்துச்சா மேடம்?
எஸ் சார், வந்து
அதுக்கு தான் திரிகோணங்கிறது எப்பயுமே சேர்ந்துதான் இயங்கும், சேர்ந்துதான் இயங்கும்னு அடிச்சுக்கிட்டு சொல்றது காரணமே. சனிக்கு ஆறு கதிபதி சுக்கிரன் திரிகோணத்துல வர்றாரு. இந்த சுக்கிரன் பதினொன்னு அதிபதி தானே, பதினோராம் இடத்துக்கு உண்டான வேலை செய்ய வேண்டியதானே, ஏன் ஆறாம் இடத்துக்கு உண்டான வேலை செய்யறாரு? இந்த வீட்டுக்கு தேன் திரிகோணத்துல வர்றாரு, இந்த வீட்டுக்கு வரல, இந்த வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு போயிருக்கிறார். கரெக்டா?
Yes sir.
இந்த சந்திரன் எட்டாம் இடத்துக்கு பதினோராம் இடத்துல உச்ச உலகத்துல இருக்கிறார். கரெக்டா?
ஆமா சார்.
அப்ப எட்டுக்கு அதிபதி வளர்க்கிறாரு, ஆறுக்கு அதிபதி ஆறாம் இடத்தோட தொடர்புல வர்றாரு. அதற்கு இந்த சூரியன் இதை சனி வாங்கிட்டார் குடும்ப சனி.
வாங்கிட்டார். ம்.
இப்ப என்ன தசை நடந்துச்சு? ராகு திசை நடக்குது. இந்த ராகு திசையில தான் எல்லா கன்றாவையும் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். ஆமா, ராகு திசையை வைப்போம். ராகு திசை, இந்த ராகு இருந்த இதே லக்னமா போச்சு. போங்க, என்னத்தை விளக்கம் கொடுக்க போறோம்? இந்த ராகு லக்னத்துல உட்காந்து நடக்குது.
சார் சனிக்கு வந்து சூரியனும் புதன் தானே சார் ஆறு எட்டு.
சனிக்கு பிறப்பு லக்னத்துக்கு ஆறுக்கு அதிபதியும் எட்டுக்கு அதிபதியும் குடும்பஸ்தான அதிபதியோட தொடர்புல வர்றதானே சார் ரூல்ஸ்.
ஆஹ் புத-
மாத்திக்கிட்டீங்க பாத்தீங்களா?
சார் எனக்கு புரியல. சனி சனிக்கு வந்து அஞ்சு கூட
பிறப்பு லக்னத்துக்கு பிறப்பு லக்னத்துக்கு ஆறுக்கு அதிபதியும் எட்டுக்கு அதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியோட தொடர்புல வர்றதுதான் பிரச்சனை.
குடும்பஸ்தானாதிபதி நின்ற வீட்டுக்கு ஆறுக்கு அதிபதி, குடும்பஸ்தானத்துக்கு ஆறு எட்டுன்னு நான் சொல்லலையே, அப்படியா சொன்னேன்?
இல்ல சார், லக்னத்துக்கு ஆறு எட்டு.
ஆஹ் இப்ப யாராவது மத்தவங்க யாராவது சொல்லுங்க, நான் மாத்தி சொன்னேன்னு சொல்லுங்க. சார் குழந்தை கேட்கிறாரு, மத்தவங்க சொல்லுங்க.
இல்ல சார், குடும்பஸ்தானம் தான் ஸ்பெசிஃபிக்கா சொன்னீங்க.
புரியல.
ரெண்டாம் இடத்தோட தொடர்பு ரெண்டுக்கு.
இல்ல குடும்ப இல்ல குடும்ப ஸ்தானாதிபதிக்கு வந்து அந்த லக்னத்தோட ஆறு எட்டு அதிபதிகளோட திரிகோணத்துக்கு வந்திருக்காருன்னு சொன்னீங்க.
ஆஹ் அப்படிதான் அப்படித்தானே சொன்னேன், அப்படித்தானே சொன்னேன், நான் மாத்தி சொல்லல.
ஆமா சார், ஆமா சார், அப்படிதான்.
பிறப்பு லக்கணத்துக்கு ஆறுக்கு அதிபதி யாரோ எட்டுக்கு அதிபதி யாரோ அவர் குடும்பஸ்தானாதிபதிக்கு தொடர்பு வரும்போது டைவர்ஸ். அப்படிதான் சொல்றாரு சார். என்ன சொல்லிட்டாரு, இந்த இடத்த லக்னமா வச்சு இதுக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம்னு போயிட்டாரு.
ம் ஆமா சார்.
அப்படி இந்த இடத்த லக்னமா வைக்கணும்னா இங்க ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினாதான் இதை லக்னமா வைக்க முடியும். ஓகேவா?
Okay sir.
ம்.
நம்மளுடைய விதியே அதுதான், நம்மளுடைய விதியே அதுதான். நம்ம மேலோட்டமா ஒரு மனுஷனுடைய கர்மாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த பெண்ணுக்கு முதல் திருமணம் டைவர்ஸ்ல தான் போய் முடியும்னு பிறப்பு லக்னத்துக்கு ஆறுக்கு அதிபதி எட்டுக்கு அதிபதி குடும்பஸ்தானத்தோடையும் குடும்பஸ்தானத்துக்கும் திரிகோணத்துல வந்தாங்க, குடும்பஸ்தானாதிபதிக்கும் திரிகோணத்துல வந்தாங்க. வந்துட்டாங்களா?
ஓகே.
பர்ஃபெக்ட்.
ரெண்டும் போச்சு.
ம்.
டபுள் ரோல், டபுள் ரோல் ஆயிடுச்சு, டபுள் ஸ்ட்ராங். இதுக்கு தான் ரெண்டுல ரெண்டு கருவி ஆட்சி பலம் பெற்றா தாரதோஷம், ரெண்டுல சனி நின்னா லேட் ஆகும், அவ்வளவு சீக்கிரத்துல குடும்பத்தை கொடுக்காது, இங்க கொடுத்த சீக்கிரம் பிச்சு பிச்சுல.
ஆமா சார், இதைத்தான் ராகு தோஷம்.
அதனாலதான் இந்த இந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் ஆண்களுக்கெல்லாம் லேட்டா கல்யாணம் பண்ணணும்னு சொல்றதுக்கு காரணம். இந்த இங்க இருக்கிற ராகுவோட திசை முடிகிற வரைக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம். ரெண்டுல செவ்வாய் இருந்தாலும் இதுக்கு தான் காரணம் சொல்றாங்க, பொதுவா அப்படி சொல்றாங்க. ஆனா அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி எல்லாம் பார்த்தோம்னா ஆறு எட்டு அதிபதி ரெண்டாம் இடத்துக்கோ ரெண்டாம் அதிபதிக்கோ தொடர்பு வந்தா மட்டும் லேட்டா கல்யாணம் பண்ண முடிச்சா போதும். இந்த ராகு திசை முடிஞ்சிச்சுன்னா குரு திசை வந்தா இதே மாதிரி அமைப்பு வருதான்னு பார்க்கணும். இந்த இடத்துக்கு ரெண்டுக்கு அதிபதி யாரு? புதன். இந்த இடத்துக்கு ஆறுக்கு அதிபதியோட பார்வையிலே சேர்க்கை நட்சத்திரத்திலே வர்றாரா? புதன் இங்க இருக்கிறாரு, புதன் நட்சத்திரத்தை வாங்குறாரா? இல்ல, சுயசாரம் கேட்டை நட்சத்திரத்துல புதன் இருக்கிறார், கேட்டையில சுயசாரத்துல இருக்கிறார். அப்ப இந்த இடத்துக்கு ரெண்டுக்கு அதிபதி புதன் நாலாம் இடத்துலதான் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறுக்கு அதிபதி பார்வையிலேயே ஆறுக்கு அதிபதி நட்சத்திரத்திலேயே இல்லை. சரி, எட்டுக்கு அதிபதி குரு அவர் பார்வையிலேயே இல்லை. அப்ப ஜம்முன்னு குடும்பம் ஓடிடும். ராகு திசையை முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ராகு திசை எப்ப முடியுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் முடியுது. இருபத்தி ஏழுல முடிஞ்ச அந்த பெண்ணுக்கு வயசு என்ன ஆகும்? முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும். இருபத்தி ஏழு ஒரு அங்கிட்டு ஒரு ஒன்பது, ஆமா முப்பத்தி ஆறு வயசு ஓடி. அது பிறகுதான் இந்த பிள்ளைக்கு இந்த பொண்ணுக்கு நிம்மதியான வாழ்க்கை. உன் பிள்ளைக்கு முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாதீங்கப்பான்னு சொன்னா கேட்பாங்களா? கேட்பாங்களா? அது அதுவும் பெண்ணா போச்சு, அதுவும் பெண்ணா போச்சு.
கேட்க மாட்டாங்க சார்.
திருமண பொருத்தம் பார்க்கும்போது நீங்க என்னென்னமோ பொருத்தம்லாம் பாக்குறீங்க இல்லையா? இல்லையா?
ஆமா சார்.
அதுல முதல்ல இதை பார்க்கணும்.
ஆணுக்கோ ஆணுக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, இல்ல பெண்ணுக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, இப்படி விட்ட இப்படிப்பட்ட பொண்ணையோ இப்படிப்பட்ட பையனையோ அந்த துணைக்கு வந்து மேட்ச் பண்ண கூடாதுங்கிறத முதல்ல பார்க்கணும். அதனாலதான் என்னுடைய திருமண பொருத்தங்கிறது ரொம்ப வித்தியாசமா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும். முதல்ல நான் இதைத்தான் பார்ப்பேன். இதுக்கு முன்னாடி இன்னொன்னு பார்ப்பேன். என்ன பார்ப்பேன் தெரியுமா? ஆயில பார்ப்பேன். அற்பாயுள் ஜாதகமா, பையனுக்கு அற்பாயிலா பெண்ணுக்கு அற்பாயிலா, ஆயில பார்த்துட்டு ரெண்டாவது இதுக்கு தான் போவேன். இதுக்கு போயிட்டு தான் அப்புறம் தசாபுத்தி பொருத்தங்கள்லாம் பார்ப்பேன். அது பிறகு கடைசியாக தான் நட்சத்திர பொருத்தம் பார்ப்பேன். இது தேவையா? இவ்வளவு பார்க்கணும். இதுக்கு சார்ஜ் கேட்டால் தரமாட்டாங்க. ஏன்னா எங்க ஊர்ல நூறு ரூபாய்க்கு பாக்குறாங்க, ஐம்பது ரூபாய்க்கு பாக்குறாங்க, பொருத்தம் பார்க்கறதுக்கும் மை பஞ்சாயத்து. அப்போ முதல்ல ஆயில் கணிதம் பார்க்கணும். ரெண்டு பேருக்கு ஆயில் எவ்வளவு போட்டிருக்குது, அது பிறகு குடும்பம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். மூணாவது புத்திரா பாக்கியம் இருக்குதான்னு பார்க்கணும். குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா, அந்த பையனுக்கு வீரியம் கெட்டு போச்சா இல்லையா, இந்த பெண்ணுக்கு மலட்டுத்தன்மை இருக்குதா இல்லையா, இவ்வளவு விஷயங்களை பார்த்து தான் பார்க்கணும். திருமண பொருத்தத்துக்கு தாராளமா ஆயிரம் ரூபாய் கூட வாங்கலாம். ஆனா கேட்டா யார் கொடுப்பா? கொடுக்க மாட்டாங்க. சரி பரவாயில்ல, அது ஒரு பக்கம் போட்டும். அப்ப திருமண பொருத்தத்துக்கு இப்படி முதல் குடும்பம் உடையுமா, யாருடைய குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு பார்த்து இந்த இந்த ஜாதகம் மேட்ச் ஆகும் மேட்ச் ஆகாதுன்னு பிரிச்சுட்டு போயிடலாம். ஒரு மணி நேரம் கிளாஸ் சொல்றேன், ஆனா டெய்லி ஒன்றரை மணி நேரம் தான் எடுக்கிறேன். யூஸ்ஃபுல்லா தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. யாருக்கு டிலே ஆகுது?
கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
கண்டிப்பா.
யாருக்கு டிலே ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா சார். ரொம்ப நல்லா இருக்கு சார்.
சொல்லுங்க
ஐயா ஐயா வணக்கங்கய்யா.
சொல்லுங்க சார்.
ஆ ஐயா இப்ப இந்த லாஸ்டா ஒரு ஜாதகம் பார்த்தீங்கல்ல ஐயா, இந்த இன்னும் இந்த இந்த ரெண்டு வருஷத்துல முப்பத்தி சம்திங் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு ஆ இந்த அந்த வயசுல டிவோர்ஸ் ஆயிடுங்கிற மாதிரி பேசி லாஸ்டா சொல்லிட்டு இருந்தீங்களே ஐயா.
ஆ டிவோர்ஸ் ஆக இந்த பெண் ஜாதகத்திலையா? இப்ப கடைசியா போட்ட பெண் ஜாதகத்திலையா
ஆமா ஆமா லாஸ்டா லாஸ்டா லாஸ்டாங்க ஐயா. ஒருவேளை அந்த திசை முடிகிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு ஏதாவது அந்த வம்பு வழக்கோட கொஞ்சம் கடந்துட்டாங்கனாக்க அந்த மறுபடியும் சேர்ந்து சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா, இல்ல கண்டிப்பா இதை பிரிவினை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாமா ஐயா?
கேட்க மாட்டாங்களா சார்? இப்போதைக்கு இப்போதைக்கு கேட்கற மனநிலை இல்லையே.
சரி சரி.
பிச்சுக்கிட்டு போகணுங்கிற ஒரு குறிக்கோள தானே நிக்கிறாங்க. நம்ம சொன்னாலும் கேட்க கேட்க மாட்டாங்க.
ஐயா எனக்கு இன்னொரு சந்தேகம் ஐயா. இப்ப ராகு தசை இப்ப நம்ம கடைசியா பார்த்த விவாகரத்துல அந்த தசால பண்ணக்கூடாதுன்னா அப்ப அ- அத்தனை வருடங்கள் நம்ம காத்திருக்கணுங்களா, இல்ல இந்த புத்தியை வரும்போது நம்ம மேட்ச் பண்ணிக்கலாங்களா?
நம்ம நம்மளால நம்ம கையில எதுவுமே கிடையாது. நம்ம வந்து சாதாரண ஜோதிடர்கள் தான், மனிதர்கள் தான், நம்ம கடவுள் கிடையாது. நம்மளால தடுக்க முடியாது.
Okay sir.
அதுக்காக பரிகாரம் பண்றேன்னு எத்தனை வாழை மரத்துக்கு தலை கட்டினாலும் சரி, அதுக்கு டைவர்ஸ் பண்ணா பண்ணிதான் ஆகணும். ராகு கேதுக்கு தோஷத்துக்கு சாம தோசை பரிகாரம் பண்ணாலும் சரி, குடும்ப பிரச்சனையை உடையணுன்றதா உடையதான் செய்யும். அதனாலதான் என்னுடைய வீடியோக்குள்ளேயே நான் போட்டிருக்கேன், கடவுளுக்கு லஞ்சம் கொடுக்குறீங்களான்னு கேட்பேன், பரிகாரங்கிற பேர்ல லஞ்சம் கொடுக்குறீங்களான்னு கேட்பேன். எத்தனை ஜோதிடர்கள் என்னை திட்டினாங்களோ தெரியாது.
சார் பூமியில பிறந்துட்டான் கர்மாவை அனுபவிக்க. இந்த பெண்ணுடைய கர்மாவே இதுதான். குடும்பம் வளர்ந்துதான் ஆகணும், அல்லது லேட்டா தான் கல்யாணம் முடிக்கணும்னு அமைப்பு. லேட்டா முடிக்கிறதுக்கு பெத்தவங்களுக்கு மனசு கேட்காது. ஏன்னா பெத்தவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு முன்ன பின்ன ஆகி போச்சு, இறந்து இறந்து போனாங்கன்னா இந்த பிள்ளை அனாதை ஆகி போயிருமேன்னு ஒரு பயம். இப்ப காலகாலத்துல இருபது இருபத்தஞ்சு வயசுக்குள்ள கல்யாணத்தை பண்ணி வைக்க ஆகணும். ஆனா முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இந்த பிள்ளைக்கு பிரச்சனை இருக்குது. பதினோரு வருஷம் வாழ்க்கை வாழணும். என்ன பண்றது? போலீஸ்ல மிலிட்டரியில இருக்கணும் பார்த்து கல்யாணத்தை பண்ணி ஓடுறான்னு பத்தி விடணும். சரியா? மூணு வருஷத்துக்கு ஒருக்கா, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா, அல்லது வெளிநாட்டுல இருக்கணும் பார்த்து கல்யாணம் பண்ணி அனுப்பி விட்டுறணும்.
இந்த பெண்ணுக்கு மிலிட்ரி ஜாதகம் தாங்க ஐயா முதல்ல வந்தது. ஆனா அவங்க பெத்தவங்க வந்து வேண்டாம் மிலிட்ரி, ஏன்னா அவங்க ஃபேமிலியே மிலிட்ரி தான், வேணான்ட்டாங்க.
ஆஹ் தானே அதுதான் அதுதான் பெத்தவங்க இருக்காங்களே, தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்குவாங்க. மிலிட்டரியில உள்ளவனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அவன் போவேன், வருஷத்துக்கு ஒரு நாள் வருவான் லீவுக்கு, வந்து ஒரு மாசம் இருந்துட்டு போவான், போயிடுவான். இப்படி இப்படி போகணும். அந்த பதினோரு வருஷத்துக்கு அவன் மிலிட்டரியில இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடாது. புரிஞ்சுதா? பதினோரு வருஷத்துக்குமே மிலிட்டரியில இருந்து ரிட்டையர்மெண்ட் வாங்கக்கூடாது. அது பிறகு குருதி வரும்போது ஒழுங்கா குடும்பம் நடத்துவான். அது அது போயிட்டே இருக்குது, வாழ்க்கை சம்முன்னு போயிடும். இல்லையா ஃபாரின் மாப்பிள்ளைய பிடிச்சி கட்டி வச்சிடணும். மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவான், வந்து குடும்பம் நடத்திட்டு போயிடுவான். திருப்பி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் வருவான். இல்ல முடிஞ்சா வருஷத்துக்கு ஒருக்க கூட வந்துட்டு போவான். இப்படி பார்த்து பிள்ளைய பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். பையனை பார்த்து பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். குடும்பம் இப்படிதான் உடைக்கிற சூழ்நிலை இருந்தா அப்ப யாருமே.
ஐயா சரியான விளக்கம்.
ஆனா இ- இதெல்லாம் வந்து.
சரியான விளக்கம்.